இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைந்தது. இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி ஆதிக்கம் செலுத்தியிருந்தாலும் கடைசி நாளில் இந்திய அணி தரமான பதிலடியை கொடுத்திருக்கிறது. அதிலும் கடைசி ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவே ben stokes வந்து டிராவில் முடிக்கலாம் என்று கை கொடுத்த போது இந்திய அணி கைகுலுக்க மறுத்தது. டிராவுக்கு பிறகு பேசிய Shubman gill, ஜடேஜாவும் சுந்தரும் சிறப்பாக விளையாடினர். அவர்கள் அங்கு ஒரு சதத்திற்கு தகுதியானவர்கள் என்று நாங்கள் நினைத்தோம் என்று Shubman gill பேசியுள்ளார். மற்றும் இங்கிலாந்து கேப்டன் ben stokes பேசுகையில், ஜடேஜா மற்றும் சுந்தர் பேட்டிங் செய்த விதத்திற்கு நிறைய பாராட்டுகள். அவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். இந்தியா அனைத்து கடின உழைப்பையும் செய்து அழுத்தத்தை சமாளித்தது. ஜட்டு மற்றும் சுந்தர் இருவரும் கடுமையாக உழைத்து தங்கள் சதங்களை பெற விரும்பினர். ஒரு போட்டி மீதமுள்ள நிலையில் எனது வேகப்பந்து வீச்சாளர்களை பணயம் வைக்க நான் விரும்பவில்லை என்று ben stokes கூறியுள்ளார்.